அன்பர்களே, இன்று நான் பார்க்கும் மந்திரம் பல வினைகளை அகற்றும் ஆஞ்சநேயர் மந்திரம். ஆஞ்சநேயர் யாரு அப்படின்னா, ராமனுக்கு பக்தனாகவும் அஞ்சனா தேவிக்கு மகனாகவும் பிறந்த இருக்கிறவர். அதே போல் வந்து சஞ்சீவி மலையவே தூக்கிட்டு வந்து பல உயிர்களை காப்பாற்றினவர். இது மாதிரி அவருடைய புகழை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் ஆஞ்சநேயர். அதில் வந்து ராமாயணம் முடிஞ்சு எல்லாரும் தேவலோகத்துக்கு போகும்போது ராமர் வந்து ஆஞ்சநேயரை தேவலோகத்துக்கு வர சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ வந்து ஆஞ்சநேயர் அங்கே ராமநாமம் ஒழிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அங்கே வந்து அமைதி, ஆனந்தம் இப்படித்தான் பாருங்க, ராமநாமம் ஒழிக்காது அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து நான் இந்த கலியுகத்திலேயே இருக்கேன், என்னை வர்ற பக்தர்களுக்கு நான் ஆதரவு தர்றேன் அப்படின்னு அன்னைக்கு சொன்னவர் தான் இன்றளவுக்கும் பக்தர்களுக்கு எண்ணிய காரியத்தை உடனே தீர்க்கக்கூடியவராக இருக்கார். அதே போல் வந்து அந்த அமைப்பு, அதாவது ஜாதகத்தில் ஆஞ்சநேயரை பார்க்கணும், அவருடைய பேசணும் அப்படின்ற அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அவர் வந்து கண்கூட நேரடியாக பேசுகிறாரு. நேராக வந்து பேசி ஏகப்பட்ட ஆள் வந்து பெரிய பெரிய ஆளுகளாக இருக்காங்க. பல சித்துக்கள் விளையாண்டுருக்காங்க. பல பேர் வந்து ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆஞ்சநேயரத்தை இன்றைக்கி அந்த வழிமுறையை பார்க்க போகிறேன். அது என்ன அப்படின்னா, ஒன்று, அதாவது தேவதாரு கட்டையில் ஒரு உருவம் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா வெள்ளருக்கு கட்டையில் ஆஞ்சநேயர் உருவம் செஞ்சுக்கலாம். அப்படி செஞ்சு சூடம் பற்றி சாம்பிராணி வெத்தலை வாக்கு இதுகளை வச்சு பூஜை பொருளை வச்சு இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை காலையில் ஒரு 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை சொல்லணும். மாலையில் வந்து 5 மணிலேருந்து 11 மணிக்கு உள்ள ஒரு 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி வரணும். அப்படி சொல்லி வரும்போது ஒரு 10 நாளில் பலவிதமான நன்மை நடக்கிறத நம்ம கண்கூட உணரலாம். அதாவது வந்து இப்போ ஒரு குறி சொல்கிறவங்க இருக்காங்கன்னா அந்த குறி சொல்கிறவங்களுக்கு வாக்கு வன்மை உண்டாகும். ஒரு ஆளுக வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நடக்கும். ஒரு சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், தனவிருத்தி பணவிருத்தி உண்டு ஒன்று. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி அரசியலில் ஒரு மேம்பட்ட போக்கு ஏற்படும். எந்தெந்த தொழில் செய்கிறாங்களோ அந்தந்த தொழிலில் வந்து ஒரு பெரிய உன்னதமான நிலையில் கொண்டுட்டு வருவார் இந்த ஆஞ்சநேயர். அதே மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்கள கஷ்டம் இல்லாமல் நல்ல நிலைக்கு கொண்டு வருவார் இந்த ஆஞ்சநேயர். அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நேரவே பேசுவார், நேர பேசி கூடயே இருப்பார். அந்த அளவுக்கு கலியுக கடவுளாக இன்றளவும் திகழக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை எல்லோரும் சொல்லி எல்லோரும் பயன்பெறணும்.
அதே போல் வந்து அவருடைய நன்மைகளை வந்து நான் வந்து ஒருத்தர் என் கூட இருந்தார். அவர் ஆஞ்சநேயரை வந்து சித்தி பண்ணி பல சித்துக்கள் விளையாண்டார், பல பேருக்கு நல்லது செஞ்சார், பல முன்னேற்றமான ஒரு அமைப்புகளை செஞ்சார். அவர் வந்து ஆஞ்சநேயரை தவிர மற்ற யாரையும் வந்து எப்பவும் கும்பிட்டது கூட இல்லை. அந்த அளவுக்கு அவர் அந்த பக்தி மார்க்கத்தில் அப்படி இருந்தார். இப்போ மந்திரத்தை பார்ப்போம். ஓம் I'm cream ஸ்ரீம் கனுமந்தாய ராமதூதாய லங்க வித்வம்சனாய அஞ்சனா கற்ப சம்பூதாய சாகினி டாகினி வித்வம்சனாய கிலகில பூகாரிணி விபூஷணாய கனுமத்தேவாய ஓம் I'm cream ஸ்ரீம் கிராம் ஹூ ஹ்ரீம் கூம்பட் சுவாகா. இந்த மந்திரத்தை கொஞ்சம் வேகமாக சொல்லணும். அப்படி சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப நல்ல விதமாக நமக்கு சித்தி ஆவார். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி எல்லாரும் வந்து யார் யாருக்கு எந்தெந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை சித்தி செஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து நான் ஒரு சோழி பிரசனம் சொல்லித்தர்றேன். அந்த சோழி பிரசனத்தில் முக்காலத்தையும் சொல்லலாம். நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து இவங்க இப்போ ஒரு ஆளுக்கு பார்க்குறோம் அப்படின்னா இவர் யாரையும் விரும்புகிறாரா விரும்பலையா அப்படின்றது எல்லா விஷயத்தையும் சொல்லலாம். அதே மாதிரி இவர் செய்கிற தொழில் சொந்த தொழிலா இல்லை வேறு அந்நிய தொழிலா அப்படின்னு பார்க்க முடியும். எல்லா விஷயத்தையும் நம்மளே அவங்கள கேட்காமலே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அது வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட வந்து அந்த இதை கற்றுக்குறேங்க. அதே போல் வந்து நான் 200 பக்கத்தில் ஒரு ஏட்டு சுவடியிலேருந்து எடுத்து எழுதி ஒரு 200 பக்க புத்தகம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒவ்வொரு பக்கமுமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதில் வந்து அஷ்டகர்மம் எல்லாம் மை செய்கிற முறை எல்லாமே இருக்கும். இது எல்லா புத்தகத்துலேயுமே எல்லாமே இருக்கும். நம்ம வாங்குகிற எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் வாங்கினாலும் சரி, எல்லாமே இருக்கும். ஆனால் அதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, நான் கொடுக்குறதுல வந்து எந்த மந்திரத்தையும் எந்திரத்துலையும் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அதில் வந்து நான் கொடுத்தவங்கள தவிர மற்றவங்கள்ட்ட அந்த எந்திரங்களை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான புத்தகம். அந்த புத்தகம் வேணுன்றவங்களும் சோழி பிரசனம் வேணுன்றவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட கேட்டு கற்றுக்குறேங்க. மீண்டும் சந்திப்போம்.